Hi students, welcome to Future Vision Study Center. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கண்டென்ட், நம்மளுடைய டிஆர்பி தேர்வுக்காக இன்னைக்கு வந்து அஃபீஷியலான ஒரு டேட் அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே நம்முடைய டேட்டை பார்த்துருப்பீங்க. நமக்கான டேட்டு வந்து 12/10/2025 அன்னைக்கு வந்து நமக்கான எக்ஸாம் டேட் வந்து அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ லாஸ்ட் டைம் சொன்ன டேட்ல இருந்து நமக்கு ஒரு 2 வீக்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. It's okay. நமக்கு இந்த 80 டேஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணி நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த ஒரு ஆடியோ கிளிப்பில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த 80 டேஸில் நாம் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பராக ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மோட்டிவேஷனை தான் இப்போ இந்த கிளிப்ஸில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த 80 டேஸில் நாம் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கான நாம் சூஸ் பண்ணியிருக்க ஒரு சின்ன டைட்டில் தான் உன்னால் முடியும். அதாவது இந்த உலகத்தில் எல்லா விஷயமும் அது வந்து சக்சஸ் ஆனதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, அது என்னால முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சக்சஸ் பண்ண அந்த ஒரு விஷயத்த நினைச்சார் இல்லையா ஒருத்தர், அவர் நினைச்சிருப்பாரு என்னால முடியும் அப்படின்னு. அவருக்கு யாராவது ஒரு சின்ன தூண்டுகோல் கொடுத்திருப்பாங்க, உன்னால் முடியும் நீ செய்ன்னு. அந்த தூண்டுகோலா இப்ப நாங்க உங்களுக்கு சொல்றோம், உன்னால் முடியும், நீங்க அதை செய்யறீங்க, என்னால் முடியும். ஸோ இதை தான் நாம் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஆடியோவா பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த ஆடியோ உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த 80 நாள் அப்படிங்கிறது சாதாரண ஒரு டேஸ் கிடையாதுங்க. நம்ம லைஃப்லயே மிக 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 இம்பார்ட்டன்டான ஒரு டே, நம்ம வாழ்க்கையின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு டே இந்த 80 நாள் தான். இந்த 80 நாட்களை நாம எப்படி இதை ஃபாலோ பண்ணலாம், என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணலாங்கிறது தான் நாம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 80 டேஸை நீங்கள் 80 நாட்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதில் ஒரு சராசரியாக ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வெறித்தனமாக படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் ஒரு குறைந்தபட்சம் 10 மணி நேரம் படிச்சீங்கன்னா கூட உங்களால் 800 மணி நேரம் ஒரு சூப்பரான எஃபர்ட் போட முடியும். ஒரு குறைந்தபட்சம் 5 மணி நேரம் படிச்சாருன்னா கூட 400 மணி நேரம் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான டைமா கிடைக்கும். ஸோ இவ்வளோ ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனை. இதை நீங்க தொடர்ந்து படிச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களால் இந்த எக்ஸாம்ல சக்சஸ் பண்ண முடியும். ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம நிறைய பிளான் பண்ணலாம். அப்படி படிக்கலாம், இப்படி படிக்கலாம், அவ்வளோ நேரம் படிக்கலாம், இவ்வளோ நேரம் படிக்கலாம், இன்னும் அவ்வளோ நாள் இருக்கு அப்படின்னு நிறைய பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ 80 நாள் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இப்போ நாம் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். சார் எவ்வளோ நேரம் சார் படிக்கணும் அப்படின்னா, உங்களால் எவ்வளோ நேரம் இந்த படிக்கிறதுக்கு உங்கள் உடம்பும் உங்கள் மனசும் ஒத்துழைக்குதோ அவ்வளோ நேரம் படிங்க. ஏன்னா நீங்க படிக்காத ஒரு விஷயத்த வேற ஒருத்தர் யாரோ ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாரு. அப்ப நம்மளுடைய அந்த இலக்கு அப்படிங்கிறத அடையிறதுக்கு இந்த 80 நாள் இருக்குன்னா இந்த 80 நாளில் நம்ம எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாம். கஷ்டம் மீன்ஸ் படிக்கலாம். அப்ப அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, சூப்பரா ஒரு ஸ்டடி பிளான் நீங்க டிசைன் பண்ணணும். இந்த 80 டேஸ்ல என்ன சார் ஸ்டடி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நாம பக்காவா ஒரு பிளான் பண்ணணுங்க. இந்த ஸ்டடி பிளானை டிசைன் பண்றது யாரா இருக்கணும்னா நீங்களா இருக்கணும். ஒரு நாளைக்கு நாம எப்படி சப்ஜெக்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம், நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட்ஸ்க்கு நாம எவ்வளோ டைம் எடுத்துக்கலாம், நம்மளுடைய சைக்காலஜி சப்ஜெக்ட்ஸ் அதுக்கு என்ன டைம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ஸோ நான் ஒரு சின்ன சஜஷன் உங்களுக்கு சொல்றதா இருந்தால் அதை என்னவா இருக்கும்னா, ஒரு நாளைக்கு மேக்சிமம் ஹவர்ஸ் படிங்க. உங்க ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்காம ஒரு மேக்சிமம் ஹவர்ஸ் படிச்சு தான் ஆகணும். மைண்டு ரிலாக்ஸோட நீங்க படிச்சு தான் ஆகணும். அப்போ ஒரு மினிமம் சஜஷன் அப்படின்னா 8 ஹவர்ஸ் ஆகுது நீங்க படிக்கணுங்க சார். சார் இது கவர்மெண்ட் ஜாப், சாதாரண விஷயம் இல்லை. உங்களை ஒரு மோட்டிவேட் பண்றதுக்காக நம்ம என்ன வேணாலும் சொல்லிடக்கூடாது. ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்களேன். நீங்க கண்டென்ட்டை அதிகமா லேர்ன் பண்ணாதான் உங்களால வின் பண்ண முடியும். அப்ப லேர்ன் பண்றதுக்கு நல்ல மென்டாலிட்டி உண்டு வேணும். ஆனா அதை படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் லேர்ன் பண்ண முடியும். அப்ப டைம் நீங்க நிறைய ஸ்பெண்ட் பண்றது is better. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு ஃபுல் டைம் ஜாபா இருந்து நீங்க படிச்சீங்கனாலும் இன்னமும் பெட்டர். சார் கவர்மெண்ட் ஜாப் வேலை அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அப்போ முழு நேரமா படிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. முடியலனா உங்களால என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அப்ப அதுக்கு முதல்ல நம்ம சொல்றது ஒரு டே பிளான்ங்க. டெய்லியும் நீங்க என்ன பண்ண போறீங்கன்றத முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. மேஜருக்கு எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணலான்றத முடிவு பண்ணுங்க. அடுத்தது சைக்காலஜியுடைய பீரியடுக்கு ட்ரை பண்ணுங்க. The same time Tamil தகுதி தேர்வுக்கும் ஒரு மினிமம் டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அப்போ மேஜர்ஸ்க்கு என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ஒரு 5 ஹவர்ஸாவது படிங்க சார். சைக்காலஜிக்கு ஒரு 1 ஹவராவது படிங்க சார். தமிழ் தகுதி தேர்வுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 லெசனாவது படிங்க சார். மேக்சிமம் 9th 10th தான் நம்ம இங்க படிக்க போறோம். ஏன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வுல ஸ்கோர் பண்ணினா வெற்றி பெறவே முடியாது, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ இந்த 80 டேஸ்ல இது மாதிரி ஒரு பிளான் மினிமம் அந்த 8 மணி நேரம் படிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. ஒரு சில பேர்த்துக்கு அந்த சூழ்நிலை அமையாம இருக்கலாம், அமைச்சிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஓகே, அப்ப ஸ்டடி பிளான் இருக்கணும். மேக்சிமம் டைம்ல நீங்க வந்து படிக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணி அதை செய்ய ஆரம்பிக்கணும். அடுத்தது உங்களுடைய மைண்டு வந்து கண்டிப்பா ரொம்ப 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 ரிலாக்ஸா இருக்கணும். மைண்டு ரிலாக்ஸ் இல்லாம நீங்க எவ்வளவு நேரம் உட்காந்து படிச்சாலும் நோ யூஸ். அரை மணி நேரம் நல்லா படிப்பேன், மீதி 3 மணி நேரம் சும்மா தான் உட்காந்துருப்பேன்னா அது நீங்க படிக்கவே வேண்டாம். அந்த அரை மணி நேரமே போதும். இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஹைலி காம்படிஷன்ல கண்டிப்பா நீங்க செம்ம ரிலாக்ஸான மைண்ட் படிக்கணும். முதல்ல கான்ஃபிடென்ட் இருக்கணுங்க சார் நம்ம கிட்ட.
கான்ஃபிடென்ட், என்னால முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சு நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். அடுத்தது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ். நீங்க என்னதான் படிச்சாலும் சரி, என்னதான் எஃபோர்ட் போட்டாலும் அவங்களுக்காக ஒர்க் பண்ணாலும் சில சுச்சுவேஷனை வந்து தவிர்க்க முடியாது. அப்ப அந்த இடத்துல அன்வான்டான ஒரு ஆர்கியூமெண்ட்ஸோ ஃபைட்ஸோ கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க டோட்டலா அவாய்ட் பண்ணிடணும். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நீங்க பேசணும், டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸாமுடைய வேல்யூ என்ன, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது இதுக்காக தான், இதை என்ன செய்யலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி அவங்களோட நீங்க ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன்ஸ்ல இருக்கணும். அவங்க உங்களுக்கு படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணாதான் வின் பண்ண முடியும். அது கொஞ்சம் நீங்க ரொம்ப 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 ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும் சார். அதுக்கப்புறமேட்டு எக்ஸாம்ஸ் வந்து நீங்க டெய்லியுமே படிச்சதை எக்ஸாம் பேட்டர்ன்ல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. அதாவது இப்போ நீங்க ஒரு மேஜர் ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்னதா ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துடணும். டெஸ்டே இல்லாம நீங்க மாங்கு மாங்குன்னு படிக்கிறதுனால மட்டும் வெற்றி பெறுவதற்கு ரொம்ப சாத்தியமே கிடையாது, கஷ்டங்க. அடுத்தது நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு டாபிக் முடிச்சதுக்கு அப்புறம் சின்னதா ஒரு மைண்ட் மேப் மாதிரி ஒரு டயக்ராம் செட் பண்ணுங்க. ஓகே, இந்த டயக்ராம் வந்து திரும்ப நீங்க ரிவிஷன் பண்றதுக்கு ஒரு 10 பேஜை படிக்கிறதுக்கு ஒரு டயக்ராமை பார்த்துட்டு போயிடலாம். இதை நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு ஈஸியா ரிவைஸ் பண்றதுக்கானது. படிக்கும் பொழுது வேற எந்த சிந்தனையும் வரக்கூடாது. இப்ப நான் ஒரு யூனிட் நம்பர் 1 அப்படின்னு ஒரு யூனிட்டை படிச்சுட்டு வரேன்னா, நான் திரும்ப என்னுடைய மைண்ட் பாதியிலே யூனிட் நம்பர் 2ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு கொண்டு போய் யோசிக்க கூடாது. இது மாதிரி இருந்தா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியாது. அப்படி யோசிக்கிற மாதிரி இருந்தா இந்த இடத்துல சின்னதா ஒரு நோட் எடுத்து இதை அப்படியே ஒரு மார்க் பண்ணி வைங்க, என்ன டவுட்டுன்னு. அதை படிக்கும் போது ரிவைஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்க ஒரு பிளான் பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல உங்களால ஜெயிக்க முடியும். இந்த 80 டேஸை பெஸ்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச எஃபோர்ட்டை ரிலாக்ஸா போடுங்க. பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். முடியுமா முடியாதான்னு நீங்க அதாவது முடியாதுன்னு யோசிக்க வேண்டாம், முடியும் செலுத்தி எஃபோர்ட் போடுங்க. இந்த எக்ஸாம்ஸ் உடைய மார்க்கு 150னா எல்லா கம்யூனிட்டிக்கும் அந்த ஹை மார்க் தாங்கிறது நெசசரி இல்லை. நிறைய கோட்டாக்கள் இருக்கு, நம்ம கம்யூனல் ரேங்க் இருக்கு. ஸோ இது மாதிரி இடஒதுக்கீடு இருக்குன்னு ஒவ்வொரு இடத்துக்கும் கொஞ்சம் மார்க் வேரியேஷன் வரும். ரெண்டாவது, இது நியூ சிலபஸ்ங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த நியூ சிலபஸ்ல முத எக்ஸாமை எழுதும் போது கண்டிப்பா எக்ஸாம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், டஃப்பா இருக்கும். இந்த மைண்ட் செட்டப்புக்குள்ள வாங்க. அப்படி எக்ஸாம் டஃப்பா இருந்ததுன்னா கட் ஆஃப் குறைவா இருக்கும், கண்டிப்பா நல்ல ரேங்கே கிடைக்கும், போஸ்டிங்ஸ் கிடைக்கும். அப்போ எக்ஸாம் கடினமா இருக்குன்ற மைண்ட் செட்டப்புக்குள்ள வாங்க. உங்களுக்கு கஷ்டம்னா எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஈஸியா இருந்தா எல்லாருக்கும் ஈஸியா தான் இருக்கும். போகும்போதே நம்ம கொஞ்சம் கஷ்டமா வரும்னு நினைச்சிட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம் கொஸ்டின் ஈஸியா இருந்தா செம்ம ஹாப்பியா இருக்கும் பாக்குறதுக்கு.
கெஸ்ஸிங் கஷ்டமா இருந்துச்சுன்னா அப்ப நம்ம தெரிஞ்சுதானே படிச்சோம், பயப்பட தேவையில்ல, தெரிஞ்சதை சரியா பண்ணுவோங்கிற மைண்ட் செட்டப்புக்குள்ள வந்துருவோம். இங்க தெரிஞ்சதை நீங்க நல்லா பண்ணாவே போதும், கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். தெரியாத விஷயத்தை நினைச்சு நீங்க பயப்படுறதை விட என்ன தெரியுதோ, எந்த யூனிட் எந்த இடத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அதை நினைச்சு முதல்ல சந்தோஷப்படுங்க. தெரியாத விஷயத்தை நினைச்சு ஃபீல் பண்றதை விட எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, தெரியாத விஷயத்துக்காக தான் சார் நான் பர் அவர் டே 8 அவர் படிக்க போறேன் அப்படிங்கிற பிளானுக்குள்ள நீங்க வரீங்க. அதனால ஹாப்பியா படிங்க, ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. இந்த அதாவது ஒரு நார்மலா ஒரு ரேஸ் வைக்கிறோம் அப்படின்னா அந்த ரேஸ் ஒரு 100 மீட்டர் அப்படின்னா அந்த 100 மீட்டர் ரேஸை நீங்க தனியா ஓடுங்களேன், நீங்க ஓடுறதுக்கு ஒரு மினிமம் எடுத்துக்கோங்க ஒரு 5 மினிட்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். இதே பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு வெறி பிடிச்ச மிருகம் உங்களை துரத்துதுன்னா நீங்க இந்த இடத்துல 30 செகண்ட்ஸ்லேயே ஓடுவீங்கல்ல, நீங்க பெரிய வேர்ல்டு ரெக்கார்டே பண்ணுவீங்க. ரீசன் என்ன? பின்னாடி வரக்கூடிய ப்ரெஷர். அந்த மாதிரி தாங்க 80 நாள் அப்படிங்கிறது கம்மின்னு ஃபீல் பண்ண வேணாம். 10 வருஷம் டைம் கொடுத்தாலும் படிக்கலைன்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ இருக்கிறதுல பெஸ்ட் என்ன பண்ணுவோம், இந்த நாளில் தான் நம்ம நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை காட்ட முடியும் அப்படின்னு நினைச்சு ஹாப்பியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக அது எழுதப்பட்டது, அது மாறாது. இப்போ நடந்த UGTRB நியமன தேர்வு SGT எக்ஸாம்ல நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் பயிற்சி மையத்திலிருந்து 80 + 80 160 மாணவர்கள், அதாவது 160 + 65 இருக்கும், 165 மாணவர்கள் வந்து வெற்றி பெற்று இப்போ ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இந்த டேட் நான் வீடியோ போடுற டேட்ல எப்படி முடிஞ்சதுன்னா, நாங்க இதே மாதிரி ட்ரைனிங் தான் அவங்களுக்கும் கொடுத்தோம். இந்த மாதிரி மைண்ட் செட்டப் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி படிங்க அப்படின்னு சொல்லி. ஸோ தொடர் ஓட்டம் கண்டிப்பா வெற்றி பெறும். நீங்க தொடர்ந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, கான்பிடண்டோட படிங்க, நிச்சயம் இந்த தேர்வுல நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு வெற்றி பெறறதுக்கு நம்முடைய பயிற்சி மையம் சார்பாக நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலரா அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு பின்னாடி நாங்க இருக்கோம். உங்களால் முடியும், நான் நம்புறேன், என்னால் முடியும் அப்படிங்கிறத நீங்க நம்புங்க. Wish you all the best. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.